காலை நேரம் இன்ப ஜெப தியானமே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை ஏசாயா 26ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கர்த்தராகிய யெகோவா நித்திய கன்மலையாய் இருக்கிறார். ஏசாயா 26:4 இப்படி சொல்கிறது, கர்த்தராகிய யெகோவா நித்திய கன்மலையாய் இருக்கிறார். அந்த கன்மலை கிறிஸ்துவே என்று சொல்லி பவுலடியார் சொல்லுகிறார். 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் நீங்கள் வாசித்து பார்த்தால் அந்த கன்மலை கிறிஸ்துவே, கிறிஸ்து தான் நமக்கு கன்மலையாய் இருக்கிறார் என்று சொல்லி வேதத்திலே நாம் பார்க்கிறோம். இஸ்ரேல் ஜனங்களுக்கு கன்மலையாகிய கிறிஸ்து அவர்கள் வாழ்விலே வனாந்திர பயணத்திலே அவர்கள் இருந்தபோது அவர்களுக்கு தண்ணீர் கிடையாமல் அவர்கள் தவித்தபோது அந்த கன்மலையிலிருந்து தண்ணீர் புறப்பட்டு வந்தது என்று சொல்லி நாம் வேதத்திலே பார்க்கிறோம். எனவே இயேசு கிறிஸ்து தான் அந்த கன்மலை. அந்த கன்மலை நமக்கு நித்திய கன்மலையாய் இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. எனவே கன்மலையாகிய கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையிலே செய்கிற நன்மை என்ன என்று சொல்லி வேதத்திலே பார்த்தோம் என்று சொன்னால், முதலாவது வேதம் சொல்கிறது, அவர் நம்மை போஷிக்கும் கன்மலையாய் இருக்கிறார். நீங்கள் 81ஆம் சங்கீதம் 16ஆம் வசனத்திலும் உபாகமம் 32ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலும் நீங்கள் வாசித்து பார்த்தால் அங்கே சொல்லப்படுகிறது, கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவார், போஷிப்பார் என்று சொல்லப்படுகிறது. எனவே நம்மை போஷிக்கும் கன்மலை கிறிஸ்து. இது முதல் காரியம். இரண்டாவது, கன்மலை நம்மை பாதுகாக்கும், பாதுகாக்கும் கன்மலை. யாத்ரா புத்தகத்திலே நீங்கள் 33ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலே நீங்கள் வாசித்து பார்த்தால் அங்கே சொல்லப்படுகிறது, என் மகிமை கடந்து போகும்போது நான் உன்னை அந்த கன்மலையின் வெடிப்பில் வைத்து கடந்து போகும் மட்டும் என் கரத்தினால் உன்னை மூடுவேன் என்று சொல்லுகிறார். கன்மலையின் வெடிப்பினால் உன்னை மறைத்து, அந்த கன்மலையில் வைத்து மறைத்து நான் பாதுகாப்பேன். மோசேக்கு ஆண்டவர் சொன்ன வார்த்தை.
அதே போல நம்மையும் அவர் பாதுகாக்கிறார். முதலாவது நம்மை போஷிக்கிறார். ஒவ்வொரு நாளும் நம்மை போஷிக்கிறவர் அவர்தான். எனவே உச்சிதமான நன்மையினால் அவர் நம்மை போஷிக்கிறவர். ரெண்டாவது, நம்மை பாதுகாக்கிறவர் அவர்தான். நம்முடைய பலத்தினாலோ பராக்கிரமத்தினாலோ அல்ல, தேவனுடைய கிருபையினால்தான் நாம் பாதுகாப்பாக இருக்கிறோம். எனவே இரண்டாவது, அவர் நம்மை பாதுகாக்கும் கன்மலை. மூன்றாவது நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது 27ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம் சொல்லுகிறது, தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து வைத்து தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். என்னை உயர்த்தும் கன்மலை. நம்மை உயர்த்துகிறவர் அவர்தான். நம்மை புகழ்ச்சியும் கீர்த்தியுமாய் வைக்கிறவர் அவர்தான். அவர் ஒருவரே புழுதியிலிருந்து நம்மை தூக்கி எடுக்க முடியும். அவர் ஒருவரே நம்மை உயர்த்த முடியும், நம்மை மேன்மைப்படுத்த முடியும். எனவே நம்மை மேன்மைப்படுத்துகிறவர் அவர், நம்மை உயர்த்தும் கன்மலையாய் இருக்கிறார். எனவே அருமையானவர்களே, இன்று ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிற காரியம், முதலாவது நான் உங்களை போஷிக்கும் கன்மலை, ரெண்டாவது நான் உங்களை பாதுகாக்கும் கன்மலை, மூன்றாவது நான் உங்களை உயர்த்தும் கன்மலை. அருமையானவர்களே, இந்த வார்த்தையை விசுவாசியுங்கள். என் ஆண்டவர் என்னை ஒவ்வொரு நாளும் போஷிக்கிறார் என்று சொல்லி அவருக்கு நன்றி சொல்லுங்கள். ரெண்டாவது, என் ஆண்டவர் எனக்கு ஒவ்வொரு நாளும் போதுமான பாதுகாவல் தருகிறார். தம்முடைய தூதர்களை கொண்டு அனுதினமும் என்னை பாதுகாக்கிறார். நன்றி சொல்லுங்கள். மூன்றாவது, நம்மை உயர்த்துகிறவர் அவர்தான். தாவீது ஆடு மேய்த்து கொண்டிருந்தவன், தேவன் அவனை அரசனாக்கினார். யோசேப்பு அந்நிய தேசத்திலே அடிமையாக இருந்தவன், அதிபதியாக உயர்த்தினார். உங்களையும் உயர்த்துவதற்கு அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். எனவே அருமையானவர்களே, அந்த கன்மலையாகிய கிறிஸ்துவை நீங்கள் பற்றி கொள்ளுங்கள், அவரை உறுதியாய் பிடித்து கொள்ளுங்கள், அவரை விசுவாசியுங்கள். என் ஆண்டவரே, எனக்கு நீர் கன்மலையாய் இருக்கிறீர். என் கன்மலையாகிய தேவனே, என்னை நீர் உயர்த்தும், என்னை நீர் பாதுகாத்து கொள்ளும், என்னை நீர் போஷியும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் அவரை நீங்கள் பற்றி கொள்ளுங்கள். நிச்சயமாகவே தேவன் உங்களுக்கு நன்மை செய்வார், உங்களை போஷிப்பார், உங்களை பாதுகாப்பார், உங்களை உயர்த்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். தோத்திரம் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். யெகோவா நித்திய கன்மலையாய் இருக்கிறார். அந்த கன்மலை கிறிஸ்துவே என்று சொல்லி நாங்கள் தியானித்தோம். ஆண்டவர் தாமே நீர் எங்களுடைய வாழ்வில போஷிக்கிற கன்மலையாக, பாதுகாக்கிற கன்மலையாக, எங்களை உயர்த்துகிற கன்மலையாக இருந்து எங்களை நடத்துவீராக. எங்களுக்கு தேவையான எல்லா விதமான காரியங்களையும் கர்த்தர் நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. எங்களுடைய வாழ்விலே மேன்மை தாங்க. யாரெல்லாம் ஆண்டவரே உம்முடைய ஆசீர்வாதத்துக்காக நீர் அவர்களை உயர்த்த வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறார்களோ, தேவன் நீர் கிருபையாய் அவர்களுக்கு இறங்குவீராக. அவருடைய ஜெபத்தையும் கேட்டு பதில் தந்து ஆசீர்வதி. இந்த நாமம் மேம்படட்டும். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் சொல்ல நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாகவே கன்மலையாகிய தேவன் உங்களுடைய வாழ்விலே பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.